எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் தொடர்ச்சியாக அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம வந்து அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை வந்து பார்க்கலாம். சிற்பி பாலசுப்ரமணியன். சிற்பி அப்படின்னா பாலசுப்ரமணியன். உருவக கவிஞர் நா காமராசன். உருவக கவிஞர் நா காமராசன். அடுத்து வானம்பாடி கவிஞர் அப்படின்னாலும் நா காமராசன். அடுத்து தமிழ் நாடக பேராசிரியர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடக பேராசிரியர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்து தமிழ் நாடக தமிழ் தலைமை ஆசிரியர் தமிழ் நாடக தமிழை தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாசு சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் வந்து சங்கரதாசு சுவாமிகள். அடுத்து தமிழ் நாடக தந்தை பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடக தந்தை யாருன்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்து நடிகவேல். நடிகவேல் வந்து எம்ஆர் ராதா. நடிகவேல் வந்து எம்ஆர் ராதா. அடுத்து கலைவாணர். கலைவாணர் அப்படிங்கிறது என்எஸ் கிருஷ்ணன். கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன். கர்ம வீரர் யாருன்னா காமராஜர். கர்ம வீரர் வந்து காமராஜர். தீரர் அப்படிங்கிறது சத்தியமூர்த்தி. தீரர்னா சத்தியமூர்த்தி. முத்தமிழ் காவலர் வந்து கியாபே விஸ்வநாதம். முத்தமிழ் காவலர் வந்து கியாபே விஸ்வநாதம். அடுத்து சிலம்பொழியார் யாருன்னா செல்லப்பன். சிலம்பு செல்வர் வந்து மாப்போ சிவஞானம். சிலம்பொழியார் வந்து செல்லப்பன். சிலம்பு செல்வர் வந்து மாப்போ சிவஞானம். அடுத்து சென்னை நாவலாசிரியர் வந்து மு வரதராசனார். மூவானாலுமே வரதராசனார் தான். சென்னை நாள நாவலாசிரியர் மூவா அப்படின்னா மு வரதராசனார். அடுத்து பன்மொழி வித்தகர் டாக்டர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். பன்மொழி வித்தகர் வந்து டாக்டர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பன்மொழி புலவர். பன்மொழி புலவர் வந்து கா அப்பாத்துரை. பன்மொழி புலவர் கா அப்பாத்துரை. பெருமலை புலவர் வந்து போவே சோமசுந்தரனார். பெ பெருமலை புலவர் வந்து போவே சோமசுந்தரனார். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். group four எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். எல்லாருமே ரிவிஷன் விடுறதுக்கு இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம வந்து அடைமொழியாக குறிக்கப்படும் சான்றோர்களை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.